Hi friends, welcome to saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனு பார்ப்போம் வாங்க.
இன்னைக்கு என்ன லஞ்சுனா பிசிபேலாபாத்துங்க. நல்லா குழவா சாம்பார் சாதம், நிறைய காய்கறிலாம் போட்டு நல்லா நிறைய நெய் ஊற்றி குழ குழன்னு பிசிபேலாபாத் சுட சுட பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு வெளியில். இது நல்லா சூடாக சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும் பிசிபேலாபாத்துங்க. அப்புறமா இதுக்கு நான் இன்னைக்கு ஆனியன் ரைத்தா பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆனியன் ரைத்தா பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கூட உருளைக்கிழங்கு சிப்ஸு சூப்பராக இருக்கும் இதுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு. அப்புறமா பூண்டு ஊறுகாய், பூண்டு ஊறுகாங்க நல்லாயிருக்கும் இதுக்கு பூண்டு ஊறுகாய். இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.